Hello friends, welcome to Sari's Food Corner. நாம இன்னைக்கு mushroom gravy chapati, puri, roti items, ரைஸ்க்கு வந்து சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த கிரேவி. இது பார்க்கறதுக்கு முன்னாடி எங்க சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போதான் நாங்க போற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காட்டும். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். இதுக்கு ஒரு மிக்சி ஜார்ல ஒரு 4 பெரிய சைஸ் பழுத்த தக்காளியா எடுத்திருக்கேன். மீடியம் சைஸா இருந்தா 5 எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி தோல் எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. பொடியா நறுக்கி ஒரு 6 பல்லு பூண்டு, ஒரு 7 நம்பர் வந்து முந்திரி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன்ல வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் சூடானதும் ஒரு பிரியாணி இலை, 2 பட்டை துண்டு, 2 ஏலக்காய், 4 கிராம்பு சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் சீரகமும் சேர்த்துட்டு இது நல்லா வந்து பொரியட்டும். இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா 2 பெரிய சைஸ் வெங்காயமா சேர்த்து எடுத்துக்கலாம். நல்லா பொடியா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மீடியம் சைஸா இருந்தா 3 எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு பச்சை மிளகாயும் கீரி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வந்து வதங்கட்டும். வதங்கி இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா இதுல ஒரு 10 நம்பர் வந்து நான் புதினா இலைகளை வந்து சேர்க்கிறேன். இலைகள் மட்டும் எடுத்து சேர்த்துக்கோங்க. ஒரு 10 நம்பர் மட்டும் போதும், ரொம்ப நிறைய சேர்க்க வேண்டாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி சுருங்கி வரணும், கலர் சேஞ்ச் ஆகி வரணும். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த விழுதை வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி, இஞ்சி, பூண்டு, முந்திரி சேர்த்து இந்த விழுதை சேர்த்து நல்லா ஃப்ளேமை ஒரு மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு நல்லா வந்து தக்காளி வதங்கி அதுல இருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா இதை வந்து வதக்கிக்கலாம். கிரேவிக்கு தேவையான உப்பு இப்ப சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்ப நல்லா எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்ப எல்லா மசாலா ஐட்டம் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்க்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்க்கிறேன். குழம்பு மிளகாய் தூள் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1.5 டீஸ்பூன் தனியா தூள் சேர்த்துக்கோங்க. காரம் கரெக்டா இருக்கும். கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த மசாலாவோட பச்சை வாசனை போற அளவுக்கு நல்லா ஒரு ஃப்ளேமை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வந்து இதை வதக்கிக்கோங்க. அப்பதான் கிரேவி உங்களுக்கு டேஸ்டா இருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு வந்த உடனே இப்ப நம்ம வந்து தண்ணி சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். மிக்சி ஜார்ல நம்ம அரைச்ச அந்த விழுது வந்து ஒட்டி இருக்கும். அதுல கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சம் தண்ணி சேர்த்து கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்க, இதை வந்து ஒரு தடவை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா உங்களுக்கு கிரேவி கொதிச்சு வரும்போது உங்களுக்கு கரெக்டா இருக்கும். இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ மஷ்ரூம் வந்து நான் ஒரு வெது வெதுப்பான தண்ணியில, சுடு தண்ணியில ஒரு சால்ட் போட்டு நல்லா வந்து மஷ்ரூமை வாஷ் பண்ணிட்டு ரஃபா இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச சைஸ்ல நீங்க வந்து கட் பண்ணிக்கலாம். சின்னதா பெருசா எப்படி வேணாலும் கட் பண்ணிக்கலாம். இது ரொம்பவே சீக்கிரமா வெந்துடும் இந்த மஷ்ரூம். இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா வந்து கலந்து விட்டுடலாம் இதை. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வந்து வேக வைக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு நீங்க பாத்தீங்க அப்படின்னா நல்லா வந்து மஷ்ரூமும் நல்லா வந்து வெந்து கிரேவியும் நல்லா ஒரு சூப்பரா ரெடி ஆயிடுச்சு.
இது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். Chapati, puri, idli, dosa, ghee rice, veg rice, fried rice எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். ரொம்பவே சூப்பரா இருக்கும். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். கொஞ்சமா கசூரி மெத்தி நல்லா உள்ளங்கையில வச்சு நல்லா தேய்ச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையா இருக்கும். சர்க்கரை வந்து உங்களுக்கு டேஸ்ட் வந்து பேலன்ஸ் பண்ணும், ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் இல்லை ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கீ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ நல்லா எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. கிரேவி நல்லா வந்து ஒரு கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சில ஒரு சூப்பரா வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதுல புதினா இலைகள் சேர்த்திருக்கோம், அது நல்ல ஃபிளேவர் கொடுக்கும் கிரேவிக்கு. புதினா இலைகள் இல்லை அப்படின்னா கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம கொஞ்சமா கொத்தமல்லி இலை வந்து தூவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். ஒரு சூப்பரான mushroom gravy வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பா உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே சூப்பரா இருக்கும். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அந்த கிரேவி எந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கும் அப்படின்னுட்டு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்க மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்க சேனலை நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற அந்த பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு வீடியோல வந்து பாக்குறேன். நன்றி, வணக்கம்.